அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகத்துஹு. இப்ப ரமலான் வரப்போகுது. இன்னும் பதினோரு நாள் தான் இருக்கு ரமலான் வருவது. இந்த ரமலானுக்கு நம்ம தயாராகணும். எப்படி தயாராகலாம் அப்படின்றதுக்கான வீடியோ தான் இது. நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம முதல் சஹருக்கு தேவையான அஹ் பொருட்கள், அப்புறம் நோன்பு திறக்கிறதுக்கு தேவையான பொருட்களை நம்ம வாங்கி வச்சிடணும் வீட்டிலே. ஏன்னா நோன்பு வச்சுட்டு நம்மளால அலைய முடியாது. அதனால முன்கூட்டியே நம்ம எல்லா பொருள்களையும் வீட்டுல வாங்கி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு அட்டவணை போடணும். நம்ம எந்த டயத்துல என்ன பண்ணணும், எந்த டயத்துல என்னென்ன அமல்கள் செய்யலாம், எப்ப திக்ரு பண்ணலாம், எப்ப குரான் ஓதலாம் அப்படின்றதுக்கு ஒரு பேசிக்கா ஒரு அட்டவணை போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஃபாலோ பண்றதுக்கும் சரி, நம்ம அதன்படி போனா ஒரு திருப்தியும் கிடைக்கும். ஆஹ் பரவாயில்லப்பா, நம்ம இன்னைக்கு வந்து இது முடிச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு திருப்திக்காகவும் நம்ம அந்த அட்டவணை ஒண்ணு போட்டுக்கலாம். அதிகமா நம்ம தொழுது முடிச்ச உடனேவும் ஆஹ் குரான் ஓதிட்டு டக்குன்னு எந்திரிச்சிடக்கூடாது. ஒரு அரை மணி நேரமாவது உட்காந்து அல்லாஹ்விடம் நம்ம அதிக அதிகமாக பாவ மன்னிப்பு துவா கேட்கணும். அதிக அதிகமாக அஸ்தஃபிருல்லா சொல்லணும். அதே மாதிரி ரப்பனா துவாவும் அதிகமாக நம்ம சொல்லுவோம். இது எல்லாமே முன்கூட்டியே நம்ம ப்ரிப்பேரா எடுத்து வச்சுக்கணும். இப்ப ரப்பனா துவா வந்து நம்ம குரான்ல எடுக்கிறதோட இந்த புக்ஸ்ல எல்லாம் இருக்கும், சின்ன சின்ன புக்ஸ் ரப்பனா துவானே விற்கும். அதை நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஜெராக்ஸ் மாதிரி கூட நம்ம போட்டு அதை தனியா நம்ம கையில வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அப்ப வந்து நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஆஹ் நம்ம குரான்ல அங்கங்க தேடுறதோட மொத்தமா இருக்கிற அந்த புக்ஸ் மட்டும் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு அந்த ரப்பனா துவாவா ஈஸியா கேட்கறதுக்கு ஈஸியா இருக்கும். அதே மாதிரி அல்லாவிடம் அதிக அதிகமாக துவா பண்ணுவோம், பாவ மன்னிப்பு கேட்போம். நம்மளுக்கு தெரிஞ்ச நம்மளுடைய தாய்மொழி தமிழ்லேயும் நம்ம வந்து துவாக்கள் அதிக அதிகமாக கேட்போம். நம்ம சஹருக்கு எந்திரிக்கும் போறோம்ல, அப்ப தஹஜ்ஜத் தொழுதுட்டு அல்லாஹ்விடம் துவா பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம சஹர் வைக்கணும். இப்ப சஹர் வச்சு முடிச்சுட்டு பின்னாடி நம்ம நோம்பு திறக்கிற டைம் வந்துருச்சுன்னா சில பேர் சில இடத்துல வந்து சில பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அப்பதான் போய் இந்த வடை போடுறது, பஜ்ஜி போடுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்ப்பாங்க. ஏன்னா சூடா சாப்பிடணும்னு சில பேர் ஆசைப்படுவாங்க. ஒரு சில வீட்டுல வேலைக்காரங்க வச்சிருப்பாங்க, அவங்க போடுவாங்க அப்படின்னும் போது ஓகே. ஆனா ஒரு சில வீட்டுல வந்து நம்மள மாதிரி நார்மல் ஃபேமிலி உள்ளவங்கள்ட்ட எல்லாம் நம்ம தானே பாக்குற மாதிரி இருக்கும். அப்ப வந்து நீங்க என்ன செய்யணும்னா அந்த டைம் வந்து நம்மளுக்கு வடை போடுற டைம் கிடையாது, நம்ம அதிக அதிகமாக துவா பண்ற டைம். அந்த டயத்துல உட்காந்து நம்ம சஜிதாவிலேயோ இல்ல தொழுகைக்கு விருப்ப விரிச்சு நம்ம நோன்பு திறக்கிற மாதிரி எல்லா செட்டப் பண்ணி நம்ம அமர்ந்து நம்ம அதிக அதிகமாக அந்த டயத்துலதான் துவா கேட்கணும். ஆனா நம்ம துவா கேட்காம அந்த நேரம் ஃபுல்லுமே நம்மளுக்கு எங்க போகும் அப்படின்னா அடுப்படியில தான் நம்மளுடைய நேரங்களே போகும். சில பேர்லாம் வேலை பார்த்துக்கிட்டே நோன்பு திறப்பாங்க அந்த இடத்துல நின்னு. இத வந்து இந்த வருஷம் ரமலான்ல கொஞ்சம் பெண்கள்லாம் தவிர்த்துக்கிட்டு நம்ம உட்கார்ந்து அல்லாவிடம் துவா கேட்டு நம்மளுடைய பாவ மன்னிப்பு கேட்டு அதற்குரிய அந்த துவா கேட்கிற அந்த நேரத்தை வந்து அடுப்படையில செலவு பண்ணாம நம்ம தொழுகை இருப்புல அமர்ந்து அந்த நேரத்துல நம்ம துவா கேட்கறது சிறந்ததாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷம் ரமலானை நம்ம சிறப்பாக வரவேற்போம். ரமலான்ல அதிக அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாஹ்விடம் அதிக அதிகமாக நன்மையை சம்பாதிக்கிறது சம்பாதிப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.